ஹாய் கைஸ், இது உங்கள் S P readymade compound wall from Tiruppur. நம்ம பார்த்திங்கன்னா இப்போ ஒரு நூறு அடி பண்ணிகிட்ருக்குறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வாவிப்பாளையம், திருப்பூர்லேயே வாவிப்பாளையன்ற ஒரு ஏரியா. வேலையை ஆரம்பித்தாச்சுங்க. போஸ்ட் நட்டிகிட்ருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நூறு அடி ஒரே லென்த்துங்கிறனால ஃபஸ்ட்டு அண்ட் லாஸ்ட்டு ஒரு ஒரு போஸ்ட் நட்டி விட்டு மேலே நூல் இழுத்தாச்சு. நூல் இழுத்துட்டோம்னாவே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு போஸ்டெல்லாம் நட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த நூலுக்காக நட்டிக்கிட்டு போனால் சரி, டக்கு டக்கு டக்குன்னு நட்டிடலாம். நட்டிட்டு இப்போ ஸ்லாப்பெல்லாம் மட்டம் கட்டியாச்சு. மட்டம் கட்டிட்டு நம்ம ஸ்லாப் வந்து போட்டுட்ருக்குறோம். மட்டம் பார்த்திங்கன்னா மேல் மட்டம் பாருங்கள், பக்காவாக இருக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா போஸ்ட்டுக்கு போஸ்ட்டு ஃபினிஷ். நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ப்ளைனே போதும் அப்படின்ட்டாரு. நம்மளோட டிசைன்ஸும் அவைலபிளாக இருக்குது. பேசிக்காக ஒரு நாலு டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம எப் எப்போவுமே ஸ்டாக்கு இருக்கும். சப்போஸ் கஸ்டமர் வந்து ஏதாவது வேறு எதுலையாவது பார்த்துட்டு இந்த மாதிரி டிசைன்ஸ் வேணும்னாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன்ஸ் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் நம்ம பண்ணித்தரலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா வேலை முடிக்கிற டைமுங்க. மழை நல்லா பிடிச்சிருச்சு. ஃபுல்லாக நனைஞ்சிட்டே வேலை செய்கிறோம். என்னங்க பண்ணுறது, நம்ம சிவில் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் மழை, வெயில், தூசி இதெல்லாம் பார்த்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. பசங்க மட்டும்தான் நனைக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க, நானும் நனைஞ்சிட்டு தான் இருப்பேன். ஸோ இந்த வீடியோ எடுக்கிற டைம் மட்டும் தான் நான் வந்து ஸ்க்ரீனில் இருக்க மாட்டேன். மித்தபடி நாங்கள் எல்லாம் நாலு பேரும் ஒன்றா வேலை செஞ்சுட்டு தான் இருப்போம். பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் ஒர்க் நடந்துகிட்ருக்குது. இந்த பாந்து மாதிரி அடிச்சிட்டாங்கன்னா ஃப்ரண்ட் சைடு பார்த்திங்கன்னா அந்த ச ஸ்லாப் ஸ்லாப் ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, சந்து மாதிரி தெரியாது. இந்த சைடு அடிச்சிட்டோம்னா நாளைக்கு ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக மட்டம் இருக்கு இல்லைங்களா, இது இறங்குறது அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்காது. எங்கள் ஒர்க் பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். யாராவது தேவை இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கிட்டோம். Thank you.